புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவின் மூலம் மேற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடத்தை பார்ப்போம். முதல்ல திசைகளை பார்ப்போம். அதாவது மேற்கு தலைவாசல் என்றால் அந்த திசையில் சாலை, அதாவது வடக்கு தெற்காக சாலை செல்லும் என்று அர்த்தம். அப்போ இது வந்து மேற்கு, இது கிழக்கு, இது தெற்கு, இது வடக்கு. இப்போ அளவுகள் பார்ப்போம். அதாவது நிகலம் கிழக்கு மேற்காக 26 அடிகள் 6 அங்குலம், கிழக்கு மேற்காக 26 அடிகள் 6 அங்குலம். வடக்கு திசையிலும் அதே அளவுகள் தான், 26.6 அங்குல அடிகள். அகலம் வடக்கு தெற்காக அகலம், அதாவது இந்த அளவு அகலம் வடக்கு தெற்காக 22 அடிகள். அப்போ இது 22, இந்த அளவு 22 அடிகள். இதற்கு மொத்த சதுர அடிகள் 583 சதுர அடிகள். இது கருட கர்ப்ப அம்சம் வீட்டின் வாஸ்து வரைபடம். கருட கர்ப்ப அம்சம் கொண்டது. ஓகேங்களா? இப்போ அளவுகள் பார்த்துட்டோம். இப்போ சுவர்களின் அளவுகளை பார்ப்போம். இது இந்த சுவர் 9 அங்குலம், இது 9 அங்குல சுவர், இது 9 அங்குல சுவர், இது 9 அங்குல சுவர், இதுவும் 9 அங்குல சுவர், இதுவும் 9 அங்குல சுவர்கள். இப்போ அதாவது அறைகளின் வாசல் இந்த நிற்கும் இந்த சுவரும் 9 அங்குல சுவர்.
இப்போ வந்து இது வந்து சமையல் அறை, சமையல் அறை. இது வந்து படுக்கை அறை, படுக்கை அறை. இது இணைப்பு கழிவறை. இந்த படுக்கை அறைக்கு இணைப்பு கழிவறை, டாய்லெட். இது வந்து பூஜை கபோர்டு, பூஜா கபோர்டு. இது வந்து ஹால், வரவேற்பறை. இது வந்து மெயின் டோர். இது கேட், மேற்கு தலைவாசல் கேட். இது மேற்கு தலைவாசல். ஓகே, இப்போ வந்து அளவுகள் பார்ப்போம். அதாவது சமையலறை வந்து கிழக்கு மேற்காக 7 அடிகள், 7 அடிகள். படுக்கை அறை கிழக்கு மேற்காக 10 அடிகள். படி வந்து 6 அடி 6 அங்குலம். இப்போ வந்து சமையலறை வடக்கு தெற்காக 9 அங்குலம் 9 அடிகள். ஹால் வந்து 10 அடி 9 அங்குலம். இப்போ படுக்கை அறையும் உங்களுக்கு 9 அங்குலம் 9 அடி கிடைக்கும். இப்போது கேட் வந்து 5 அடிகள், மெயின் டோர் வந்து 3 அடி 3 அங்குலம். இந்த இணைப்பு கழிவறை வந்து வடக்கு தெற்காக 5 அடிகள், கிழக்கு மேற்காக 4 அடி 6 அங்குலம். பூஜை வந்து பூஜை கபோர்டு வந்து ஒரு 2 அடி அகலத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். ஹால் வந்து உங்களுக்கு இந்த வடக்கு தெற்காக வந்து உங்களுக்கு 9 அடி 9 அங்குலம் கிடைக்கும். இந்த அளவு வந்து கிழக்கு மேற்காக இது வரைக்கும், இந்த பூஜை கபோர்டு வரைக்கும் இந்த அளவு வந்து உங்களுக்கு வந்து 11 அடிகள் கிடைக்கும். ஓகே, இது வந்து படி வந்து தெற்கு பார்த்து ஏறி இப்படி திரும்பி, அதாவது முதல் மாடிக்கு அல்லது மொட்டை மாடிக்கு செல்லும் விதமாக நீங்கள் வந்து படி அமைப்பு அமைத்துக் கொள்ளலாம். இது வந்து போர்ட்டிகோ. இப்போ வந்து இது வந்து சமையல் அடுப்பு அமைக்கும் இடம். இது வாஷ் பேஷன். இது வந்து சமையலறை. சமையலறைக்கு கதவு நீங்கள் இந்த இடத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டும். படுக்கை அறைக்கு கதவு அமைப்பு, இணைப்பு கழிவறைக்கு கதவு அமைப்பு, மெயின் டோரின் கதவு அமைப்பு, கேட்டின் கதவு அமைப்பு, கேட் அமைப்பு. ஓகேங்களா? இப்போ வந்து அவ்வளோதான் அளவுகள். இப்போ வந்து விண்டோவை பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஜன்னல் அமைப்பு, ஒரு விண்டோ. இந்த இடத்துல நீங்கள் ஒரு இன்னொரு விண்டோ. அப்புறம் வந்து பிறகு இந்த இடத்தில் ஒரு விண்டோ, சமையல் அறைக்கு ஒரு விண்டோ, படுக்கை அறைக்கு தெற்கு திசையில் உங்களுக்கு அமைக்கும் விதமாக இருந்தால் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடத்தில் ஒரு வென்டிலேட்டர் அமைப்பு. இந்த சுவர் வந்து நீங்கள் வந்து இந்த சுவரும் இணைப்பு கழிவறை இந்த சுவர் 2 சுவர் 4 ரங்கல சுவராக நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? பிறகு வந்து படுக்கை அறைக்கு செல்லும் இந்த வாசல் அளவு 3 அடிகள் அகலத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது 2 அடி 6 அங்குலம். உங்களுக்கு சமையல் அறை வந்து வடக்கு தெற்காக 9 அங்குலம் 9 அடிகள் அகலத்தில் 9 அங்குல, அதாவது 9 அடிகளில் அளவுகளில் உங்களுக்கு தேவை அதிகமாக இருந்தால் நீங்கள் இதை வந்து நீங்கள் 8 அடியாகவோ அல்லது 7 அடிகளாகவோ நீங்கள் வந்து அமைத்துக் கொள்ளலாம். சற்று குறைத்து இந்த நீளத்தில் கொஞ்சம் சற்று குறைத்து நீங்கள் 8 அடியாகவோ அல்லது 7 அடிகளாகவோ நீங்கள் வந்து சமையல் அறையை வந்து நீங்கள் குறைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வாஷ் பேஷனும், இந்த இடத்துல டிவி அல்லது இந்த இடத்துல நீங்கள் டிவி அமைத்து கொண்டு பயன்படுத்தி கொள்ளலாம். பிறகு வந்து அதுதான் இதே போல் இது, அதாவது இது வந்து லேப்ட், இந்த இடத்தில் நீங்கள் லேப்ட் அமைப்பு நீங்கள் அமைத்து கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஓகே, இதுதான் வந்து நிகலம் கிழக்கு மேற்காக 26.6 அங்குல அடிகள், அகலம் வந்து வடக்கு தெற்காக 22 அடிகள், 583 சதுர அடிகள் கொண்ட கருட கர்ப்ப அம்சம் கொண்ட வீட்டின் வாஸ்து வரைபடம். அதாவது இதே அளவுகளில் வாஸ்து அமைப்பு தேவைப்படுவோர் இதே அளவில் வீட்டை அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, சுபம்.